அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வறுக்கப்படும் இன்பநிதி கோர்த்து விட்ட திமுக எக்ஸ் எம்எல்ஏ மாரி செல்வராஜின் சுயரூபம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வாரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவுடைய உடன்பிறப்புகள் ஊபிஸ்களுடைய பையன்கள் எல்லாரையும் ஒயின் ஷாப் வாசல்ல நிப்பாட்டிட்டு அழகா பாருங்க, நம்முடைய இன்பநிதிக்கு கலைஞர் டிவியில நிர்வாக பொறுப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க வழக்கம் போல இருநூறு ரூபாய்க்கே கொத்தடிமையாக வாழ்ந்துட்டு போயிடலான்னு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இன்பநிதி அவர்களுக்கு கலைஞர் டிவியில முக்கியமான பொறுப்பு கொடுத்த விஷயத்தை வைத்து எக்கச்சக்கமான நெட்டிசன்கள் உடன்பிறப்புகளையும் இன்பநிதி அவர்களையும் கேள்விக்கணைகளால வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், நீதாயா நீதாயா உண்மையான திமுக காரன் சொல்லிட்டு நிரூபிச்சுட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு அதிகாரம் கிடைச்சா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒயின் ஷாப்பை திறந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்குப்பம் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் திமுகவுக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. மூன்றாவது விஷயம், நீ எல்லாம் சமத்துவம் சமூக நீதினு வேற வெளியில பேசிட்டு திரியிற, இதுல எங்களுக்கு வேற அறிவுரை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை தூணு துப்பக்கூடிய வகையில அவரிடம் வேலை பார்த்த ஒரு நபர் படப்பிடிப்பு தளத்துல மாரி செல்வராஜ் எந்த அளவுக்கு கேவலமா நடத்துவார் அப்படின்றத புட்டு புட்டு வச்சு மாரி செல்வராஜினுடைய சுயரூபத்தை போட்டு உடைச்சிருக்காரு. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், இன்பநிதி தமிழக அரசியல் வட்டாரத்துல மறுபடியும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய விஷயமா இன்பநிதி அவர்களுக்கு கலைஞர் டிவியில நிர்வாக பொறுப்பு கொடுத்த விஷயம் பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. சரியா கடந்த மூன்றாம் தேதி கருணாநிதி அவருடைய பிறந்த நாளான அன்று இன்பநிதி அவர்கள், உதயநிதியினுடைய மகன் இன்பநிதி அவர்களுக்கு கலைஞர் டிவி நிர்வாகத்துல ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. எதனால இது பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திமுகவுல வாரிசு அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எந்த காலத்திலையும் அழிக்கப்படாத ஒன்றா மாறி போச்சு. கருணாநிதி அவர்களுக்கு பிறகு நம்முடைய mkstalin அவர்கள், அதற்கு பிறகு உதயநிதி அவர்கள் இப்பவே துணை முதல்வர் பொறுப்புல இருக்காரு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இன்பநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலைஞர் நிர்வாகத்துல முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்கிறது. அரசியல் வட்டாரத்திலையும் அவ்வளவுதாங்க, அடுத்தது இவர் தாங்க, இப்ப இருந்தே இவருக்கு நம்ம ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சிடலாங்க, நம்முடைய அடுத்த தலைவரை கண்டுபிடிச்சிட்டோங்க அப்படின்ற மாதிரி உடன்பிறப்புகள் பயங்கரமா உற்சாகத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல உடன்பிறப்புகளை வருத்தி இருக்கக்கூடிய வகையில எக்கச்சக்கமானவங்க கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. பாத்துக்கோங்க, அவங்க பர்ஃபெக்டா அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டு வராங்க.
கட்சிக்குள்ளேயும் அவங்களுடைய அந்த கலைஞர் டிவிக்குள்ளேயும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இருநூறு ரூபாயை வாங்கிட்டு கொத்தடிமைகளாகவே காலம் பூரா வாழ்ந்துட்டே இருக்கோமா, இருந்துருவோமா, நம்ம பசங்க ஒயின் ஷாப் வாசலே உட்காந்துட்டு கிடக்கணுமா அப்படின்ற எக்கச்சக்கமான கேள்விகளை இந்த விஷயத்துல எக்கச்சக்கமானவங்க கேட்டுட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான நபர்கள் அந்த பதிவுக்கு கீழே அவங்களுடைய கருத்துக்களை அள்ளி தூவிட்டு இருக்காங்க. அவ்வளவுதாங்க, நீங்க போயிட்டு இன்பநிதி அவர்களுக்கு மறுபடியும் நீங்க ஜாலரா அடிக்கணும், மறுபடியும் அவங்க இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க தான் திமுகவில் தலைவர் பதவியிலையும் இருக்க முடியும், முதலமைச்சர் பதவியிலையும் இருக்க முடியும், நம்மளாம் இப்படியே இருந்துட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி உடன்பிறப்புகளை ஒரு பக்கம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்பநிதி அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்ததா எக்கச்சக்கமானவங்க கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, நெல்லிக்குப்பம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் இந்த வரலாற்றுல இந்த நீ பேசின இந்த விஷயத்த தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதிட்டு அங்க பக்கத்திலே உட்காந்துக்க, வர சந்ததிகள் பார்த்து உன்னுடைய அருமை பெருமை எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நீதாயா உண்மையான திமுக திமுகவுடைய விசுவாசின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான கருத்தை வந்து அள்ளி தூவிருக்காரு பாருங்களேன்.
எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால், இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுடைய கருத்து அல்ல, இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். Twenty four hours open, எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்ன ஈக்காவும் எஸ்ஆர் போயிடுவாங்களா? இல்ல பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்ல நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவா சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்ல, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓபன் பண்றேன்?
இவர் வேற முன்னாள் எம்எல்ஏ வேற, என்னத்தை சொல்றது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப் வாசல்ல இருக்கக்கூடிய கூட்டம், அவங்களுடைய குடும்பத்துல நடக்கக்கூடிய அவலம் எக்கச்சக்கமான வந்து நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நீ எல்லாம் போய் செத்து போன்னு சொல்றாரு. இவர் ஒரு எம்எல்ஏவா சொல்லுங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் இவங்க திறந்து வச்சிருப்பாங்களாம், யாரெல்லாம் குடிக்க அடிமையா இருக்காங்களோ அவங்களாம் குடிச்சு குடிச்சு செத்து போயிடுவாங்களாம், மீதி இருக்கிறவங்களை வச்சு நாங்க ஆட்சி பண்ணிக்கிறோம்னு சொல்றாரு. ஒரு பொறுப்பான ஒரு நபர் பேசக்கூடிய ஒரு பேச்சா யோசிச்சு பாருங்க. நாங்க மது நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க ஒயின் ஷாப்பு மொத்தமா மூடிடுவோம், மது விலக்கு கொண்டு வருவோம்னு ஏற்கனவே முதலமைச்சர் சொன்னாரு. அவங்களுடைய தலைவி நம்முடைய கனிமொழி அவர்கள் அந்த சமயத்துல நிறைய விதவைகள் உருவாக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப இவங்க பேசுற பேச்சை பாருங்களேன்.
அந்த மதுவுக்கு அடிமையாகி இருக்கக்கூடியவங்களுக்கு கொண்டு வந்து கவுன்சிலிங் கொடுக்கறத விட்டுட்டு நீ எல்லாம் போய் செத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எந்த வகையில நியாயம்? இந்த திமுக எம்எல்ஏவினுடைய பேச்சு இப்ப பெரிய அளவுக்கு, முன்னாள் எம்எல்ஏவினுடைய பேச்சு இப்ப பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த அறி அறிவாலயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா கோர்த்து விட்டுருக்காரு நம்முடைய திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள். கால கொடுமை. மூணாவது விஷயம், தமிழ் சினிமாவில் ஒரு சில ஆண்டு காலமா நாங்க தான் வந்து புரட்சி இயக்குனர்கள், நாங்க சமத்துவம் பேசுறோம், சமூக நீதி பேசுவோம், எங்களை ஒடுக்கிட்டாங்க, எங்களை பிதுக்கிட்டாங்க, எங்களை நசுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டி உருட்டி சில பல திரைப்படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரையை அள்ளி தூவிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான நபர் மாரி செல்வராஜ். அவர் எடுத்த படம் முழுக்கவும் உங்களுக்கு என்ன மாதிரியான திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இல்லாத ஜாதி சண்டைகளை இவங்களே ஊதி பெருசாக்கக்கூடிய வேலைகள்லாம் பார்க்கக்கூடிய திரைப்படங்களா அது வந்து இருந்தது. ஆனா நாங்க சமத்துவம் பேசுவோம், சமூக நீதி பேசுவோம்னு சொல்லிட்டு வாயில மட்டுமே வடை சுட்டுட்டு இருப்பாங்க. மாரி செல்வராஜினுடைய உண்மையான சுய ரூபத்தை அவரிடம் நடித்த ஒரு நபர் ஆர் எஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதாவது கர்ணன் அப்படின்ற ஒரு திரைப்படம் தனுஷ் நடிப்புல மாரி செல்வராஜ் இயக்கத்துல வந்து வெளியானது. அந்த திரைப்படத்துல துணை நடிகர்களா நடித்தவர்களை கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கல. தனுஷ் அவர்கள் கேரமுக்குள்ள போனதுக்கு பிறகு எங்க இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா துணை நடிகர்கள்லாம் வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி வசைப்பாடுவாரு, வெயில்ல நிப்பாட்டுவாரு. தனுஷ் வந்தா ஒரு மாதிரி ஆக்ட் ஆக்ட் பண்ணுவாரு, எங்க கிட்ட ஒரு மாதிரி இது பண்ணுவாரு, எங்களை ஒரு சக நடிகர்களா கூட மதிக்காத ஒரு கேவலமா நடத்தினாரு மாரி செல்வராஜ் அப்படின்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன அட்டூழியங்களை மாரி செல்வராஜ் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா துணை நடிகர்களை நடிகர்களாவே மதிக்க கூட மாட்டாரு, ஒரு மனுஷனா கூட நடத்த மாட்டாரு, பெரிய நடிகர்களை ஒரு மாதிரி நடத்துவாரு, எங்களை போன்ற சின்ன நடிகர்களை நடிக்க ஏன் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து அவர் தள்ள வச்சிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாரும் நம்ம சமமா இருக்கணும், சமத்துவம் பேசணும், சமூக நீதிக்காக நம்ம உழைக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி பாருங்கன்னு சொல்லக்கூடிய படம் எடுக்கக்கூடிய மாரி செல்வராஜ் தன்னுடைய திரைப்படத்துல நடித்த துணை நடிகர்களை, ஏன் நடிகர்கள்னு கூட விட்டுருங்க, ஒரு மனுஷனா கூட மதிக்க காணும். இவர் தான் வெளியில வந்து புரட்சி பேசிட்டு இருக்காரு. முதல்ல உங்ககிட்ட வேலை பார்க்கறவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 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 கடைசி மரியாதையை கூட உன்னால கொடுக்க முடியல, உங்ககிட்ட வேலை பார்க்கறவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல உன்னால, அவங்களுடைய இந்த என்ன சொல்றது தன்மானத்தை நீ கேவலப்படுத்துற, அவங்களை கேவலமா பேசுற, உன்னோட உன்னுடைய திரைப்படத்துல நடிக்கக்கூடிய நடிகர்களை கூட நீ ஈக்குவலா பார்க்க முடியாத நீ எல்லாம் வெளியில வந்து சமத்துவம் பேசுறதெல்லாம் என்ன மாதிரியான உருட்டு அப்படின்றதான் எனக்கு தெரியல.